அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஆன்மீக மருத்துவம் என்ற யூடியூப் சேனலின் வாயிலாக உடலிற்கும் உள்ளத்திற்கும் தேவையான பல்வேறு விதமான மருத்துவங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, உடல் எடை அதிகரிப்பதற்காக ஏதாவது குர்ஆன் ஆயத்து இருந்தா சொல்லுங்க, அதற்கு சில டிப்ஸ்கள் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். உடல் எடை அதிகரிப்பதற்காக இந்த குர்ஆன் வசனம் ஒன்றே போதுமானது. ஆரம்பமாக மூன்று தடவை சலவாத்தை ஓத வேண்டும். பிறகு டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்தை அதில் குறிப்பிட்டு காமிச்சிருக்கோம். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கிற இந்த குர்ஆன் வசனம் சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி ஆயத் இருபத்தி ஒன்பதாவது வசனம் தான் இது. இந்த சூராவினுடைய அந்த வசனத்தில நம்ம குறிப்பிட்டு காமிச்சிருக்க அந்த அளவுக்கு ஓதனா போதுமானது. அந்த வசனத்தை நாற்பத்தி ஒரு தடவை ஓத வேண்டும். பிறகு மூன்று தடவை திரும்பவும் சலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதி பாலிலே ஊதி இரவு படுக்கும் பொழுது தேன் கலந்து குடிக்க வேண்டும். பாலிலே ஊதி தேன் கலந்து குடித்து விட்டு படுக்க வேண்டும். பிறகு காலையில எந்திரிச்ச உடனே பாலில் ஓதி ஊதி பாலில் வந்து தேன் கலந்து குடிக்கணும். இந்த ஆயத்தை வந்து நாற்பத்தி ஒரு தடவை ஓதணும். முன்பின் செலவாத்து மூணு தடவை ஓதுறது அவசியம். பாலில் ஊதி தேனை கலந்து குடிக்கணும். என்ன, இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், ஆயிஷா நாயகி அவர்கள் உடல் பருமனாகுவதற்கு செய்த விஷயம் தான். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, என்னுடைய தாயார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட உடல் பருமன் அடைய வேண்டும் என்பதற்காக, உடல் எடை கூடணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை மேற்கொண்டாங்க. அதில் எதுவுமே முடியல. எது எனக்கு சக்சஸ் ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, வெள்ளரிக்காயுடன் பேரிச்சம்பழத்தை சேர்த்து எனக்கு உண்ண கொடுத்தாங்க. பிறகு நான் உடல் பருமன் அடைந்தேன் என்று ஆயிஷா நாயகி அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டா, ரொம்ப உடல் பருமன் கூடிராது, சரியான அளவு தேவையான அளவு உடல் பருமன் எடையை அதிக அல்லாஹ் தாலா அதிகப்படுத்தி தருவான். ரொம்ப உடல் உடல் பருமன் போட்டுருமோ அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் தாலா உங்க உடலுக்கு எவ்வளவு உடல் பருமன் தேவையோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா உடல் பருமனை தருவான். அதனால உடல் பருமன் வந்து ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்லாம் யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் உடலுக்கு தேவையான அளவுக்கு எடையை அல்லாஹ் தாலா அதிகரிக்க செய்வான். இன்ஷா அல்லாஹ் இதை முயற்சி செய்து பாருங்கள். உடல் எடை அதிகரிப்பது இந்த ரெண்டு விஷயம் தான். இந்த ஒரு வசனம் போதுமானது. ஆயிஷா நாயகி செஞ்ச வெள்ளரிக்காயோட பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிடணும். இதுவும் போதும். இது எப்ப சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சாப்பிடணும். காலை அதிகாலையிலும் சாப்பிடலாம், இரவு படுக்கும் பொழுது சாப்பிட்டு படுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உடலிற்கும் உள்ளத்திற்கும் குர்ஆனை கொண்டும் நபி வழி மருத்துவத்தை கொண்டும் அல்லாஹ் தாலா பிரயோஜனம் அடையக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் தந்தல் புரிவானாக. நம்முடைய சேனலை புதியதாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தால் அதை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க. இதன் மூலியமா இந்த மக்களுக்கு வந்து பல விஷயங்கள் போய் சேரும். நீங்க பண்ணக்கூடிய ஒரு லைக்கின் மூலியமாக பிற மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை கமெண்ட்ல கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்மால் எந்த இல்மை வெளிப்படுத்துவ நாடி இருக்கானோ அந்த இல்மை வெளிப்பட செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.